ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம குமரன் ஸ்வீட் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு வாங்க குமரன் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் எனக்கு உட்கார அளவுக்கெல்லாம் டைமே இல்லை, அத்தை ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னாங்களேன்றதுக்காக தான் நான் இப்போது கடையிலேருந்து ஓடி வந்தேன். கடையில் நிறைய வேலை இருக்குது, ரிசப்ஷனுக்கு நிறைய ட்ரெஸ் எல்லாம் டெலிவரி பண்ணணும், அதனால் நைட்டு பகலாக உட்காந்து தைச்சா மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே சாரதா இருந்துட்டு தம்பி இங்கே பாருங்கள், சாயந்தரமாக கங்காவை கூட்டிக்கிட்டு நீங்கள் சீக்கிரமாக வருவீங்களா, எவ்வளோ வேலை இருக்குது அதெல்லாம் எனக்கு தெரியாது, சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வந்துருங்க, நான் தடபுடலாக விருந்தெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லுவோம். ஆ சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கிளம்புவோம். உடனே தம்பி கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா கூப்பிடுறாங்க. இப்போது விஜய்க்காக பர்ஃப்யூம் ஒன்று வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. ஏன்னா காவேரியும் விஜயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க போல், பர்ஃப்யூம் காலி அடித்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட சொன்னதை இங்கே சாரதா கேட்டிருப்பாங்க. அதனால் வரப்போ நீங்கள் விஜய்க்கு பர்ஃப்யூம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. ஆ சரிங்க அத்தை நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே கடைக்கு நேராக கிளம்பி போகிறாங்க. இப்போது கங்கா குமரனை பார்த்து என்னங்க அந்த வீட்டுக்கான சேவை எல்லாத்தையுமே பண்ணிட்டு வந்துட்டீங்களா, விஜய்க்கு தேவையானது அதுக்கப்புறம் காவேரிக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ கொடுத்துட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்குது போல உங்களுக்கு, இந்த அந்த வீட்டில் வேலைக்கார மாதிரி அடிமை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை ரசித்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி எடிப்புடி வேலை செய்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அவங்க எல்லாருமே உங்களுக்கான மரியாதை கொடுத்து தான் ஆகணும், தேவையில்லாமல் நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறவும் உடனே நம்ம யமுனாவுமே ஆமாம் மாமா அக்கா சொல்கிறதுமே கரெக்டு தான், நீங்களும் அந்த வீட்டோட மருமக பிள்ளை தானே, உங்களுக்கான மரியாதை அங்கே கிடைக்க தான் கிடைக்கணும் சரிங்களா, விஜய் மாமா இப்போ வந்திருக்காரு, விஜய் மாமாவுக்கு மட்டுமே அம்மா நிறைய மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன், இங்கே பாருங்க மாமா உங்களோட சுய கௌரவத்தை நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது யாருக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுறாங்க. இப்போது குமரன் இருந்துட்டு என்ன கங்கா என்ன யமுனா நீங்கள் ரெண்டு பேரும் புதுசு புதுசாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நம்ம தானே வாங்கிட்டு போகணும், நீங்கள் என்னடனா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, விஜய் எல்லாம் அப்படி எப்போவுமே நினச்சது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜய் என்னமோ கேஷுவலாக தான் இருக்காரு, ஆனால் என் அம்மா தான் சும்மா இருக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்க நீங்கள் அந்த வீட்டில் எப்படி இருக்கணுன்றத நான் சொல்லுவேன், நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் அங்கே இருக்கணும். என் அம்மா ஏதாவது விஜய்க்காக வாங்கிட்டு வர சொல்லிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு போகக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கங்கா இப்படியெல்லாம் பேசுனா எப்படி, அத்தை ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி நான் மாட்டேன்னு சொன்னால் அது நல்லாவா இருக்குது, அத்தைக்கு மனஸ்தாபம் வராதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க யாருக்கு என்ன வேணால் வந்துட்டு போகுது, நான் சொல்கிறத மட்டும்தாங்க நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ சரி கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனுமே துணி தைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது நம்ம யமுனா இருந்துட்டு சரிக்கா எனக்கும் டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருடி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுடி, எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, த ஒரு மாதிரியாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவோம். சரிக்கா நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே யமுனா வந்து கங்காவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருக்கா, இப்படியே நீ விட்ட அப்படின்னா கண்டிப்பாக குமரன் மாமா அந்த வீட்டுக்கு அடிமை வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். குமரன் மாமா கிட்டேயுமே சொல்லி நீ குமரன் மாமாவை அந்த வீட்டில் எப்படியெல்லாம் இருக்கணுமோ அப்படி இருக்க வெயி, இல்லைன்னா எல்லா எல்லா மரியாதையுமே விஜய் மாமாக்கு மட்டும்தான் போகும். நான் அதுக்காக விஜய் மாமாக்கு போகுதேன்னு பொறாமையில சொல்லலை, குமரன் மாமாவுக்கும் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் யமுனா, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த ஆள் எடுபுடி வேலை செய்யறதுக்கு தான் ஓடி ஓடி போறாரே, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அக்கா மாமா போகிற போக்கில் நீ விடவே விடாத, உனக்கான மரியாதையும் மாமாக்கான மரியாதையும் ரெண் கிடைச்சே ஆகணும். ஏன்னா விஜய் இப்போ அந்த வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்குள்ள எந்த ஒரு அதாவது மனக்கசப்பும் வந்துடக்கூடாதுல்ல, அவங்கவுங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போயிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி யமுனா அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை எல்லாத்தையுமே இங்கே கங்கா கிட்டே ஏற்றி விட்டாச்சு. அதே சமயம் இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு சரிக்கா நீ நான் கூட எப்படியாச்சும் சமாளிச்சுப்ப, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் எனக்கு பாரு என் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது. இந்த காவேரி நிவனோட மைண்ட் செட்லேருந்து எப்போ தான் போவாளோ, நிவன் மண்டைக்குள்ளே காவேரி இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கை அம்பேல் தான், நாம தான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிடி யமுனா நீ கவலைப்படாத, கண்டிப்பாக எல்லாமே மாறிடும். எப்பக்கா மாறப்போகும், அப்படியெல்லாம் மாறவே மாறாது. இந்த காவேரி அக்கா இங்கே இருக்கிற வரைக்கும் காவேரி தான் உசுறு உலகன்ற மாதிரி நிவன் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்குக்கா, காவேரி வ அதாவது காவேரி அக்கா வயிற்றுல வளர்கிற குழந்தை நிவினோடதுன்னு எனக்கு சந்தேகமாவா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா இருந்துட்டு ஏய் யமுனா அப்படியெல்லாம் சொல்லாதடி, காவேரி அந்த அளவுக்கெல்லாம் போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கும் அப்படியெல்லாம் தோணுதுக்கா, இருந்தாலும் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத முத முதல்ல நிவன்கிட்ட எதுக்காகக்கா சொல்லணும், எந்த ஒரு பொண்ணுமே தன்னோட புருஷன்கிட்ட தானே சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்காவோ இல்லடி அப்போல்லாம் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்ததில்ல, அதனால தான் அவள் யார்கிட்டையும் சொல்ல முடியல, யார்கிட்டையும் சொல்ல முடியல ஓகேக்கா, ஆனால் நிவன்கிட்ட மட்டும் சொல்லி நிவனை ஹாஸ்பிட்டலெல்லாம் கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கா. சி அவளெல்லாம் நினச்சா எனக்கு அருவெருப்பாக இருக்குக்கா. என்னமோ எது உண்மையோ அது கடவுளுக்கு தானே தெரியும், நமக்கு என்ன தெரியும், நம்ம பார்க்குறத வச்சு தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறோம். சரிக்கா என் வாழ்க்கை எப்படி போக இருக்கோ, சரி டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கங்காவுமே பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. குமரன் மாமாவுக்கு கிடை கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கணும், வீட்டுக்கு போ போனால் அம்மா ஏதாவது மாமாவுக்கு வேலை வைக்கட்டும் அப்புறம் இருக்குது அப்படின்ற மாதிரி கங்கா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம குமரனும் கங்காவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடையெல்லாம் சாத்திட்டு இப்போது வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே ஒரு கடையில் நிப்பாட்டுறாங்க நம்ம குமரன். ஏங்க என்னாச்சு, எதுக்காக நிப்பாட்டுறீங்க, வீட்டுக்கு நேராக போகலாங்க, எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா உனக்கு எதுவும் நான் வாங்கலை, விஜய்க்கு பர்ஃப்யூம் வேணுமா, அதான் அத்தை என்ன வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான் வாங்கிட்டு போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பர்ஃப்யூமா, விஜய்க்கு பர்ஃப்யூம் கூட நீ தான் வாங்கிட்டு வரணுமா, இங்கே பாருங்க சும்மா இப்படி தேவையில்லாத எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அவ்வளோதான், எனக்கு பயங்கரமாக கடுப்பேறிடும், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்க, தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்ம வீட்டுக்கு நேராக போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன கங்கா காலையிலையும் அத்தை கறி வாங்கிட்டு வர சொல்லிச்சு, ஆனால் நீ தான் அது இதுன்னு சொல்லி என்னை போக விடாமல் தடுத்துட்ட, ஆனாலும் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டேன், ஆனால் வரப்போ பர்ஃப்யூம் வாங்கிட்டு வர சொல்லி அத்தை தானே சொன்னாங்க, நான் இப்போ வாங்கின்னு போகாமல் போனேன் அப்படின்னா அவங்க என்ன எதுக்காக வாங்கின்னு வரல அப்படி இப்படின்னு கேள்வி கேட்குவாங்கள்ல, அதுக்கெல்லாம் நான் என்ன கங்கா பதில் சொல்ல முடியும்? இங்கே பாருங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லையா, அந்த விஜயை என் அம்மா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கு, உங்களை தரையில போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு வேலைக்கார மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு புரியலையாங்க? எ எப்பா பார் யாருக்காச்சும் ஏதாவது ஒரு ஆள் தூக்கி வேலை செய்கிறத மட்டும்தான் நீங்கள் தொழிலாக வச்சுக்கிட்டு இருப்பீங்களா, உங்களுக்குன்னு சுய கௌரவம் சுயமரியாதைன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இங்கே நம்ம குமரனை பயங்கரமாக திட்டுறாங்க. குமரன் என்னவோ நம்ம குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக தான் செய்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு தான் இப்போது கொஞ்சம் உள்ளுக்குள்ளே பா அதாவது பாகுபாடு வேறுபாடுன்னுவாங்களே அந்த மாதிரி வந்துடுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா பர்ஃப்யூமாக வாங்கவே விடலை. இப்போது நம்ம கங்கா வந்து குமரனை கூட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம சாரதா வந்து தம்பி அந்த நான் ஒன்று சொல்லி அனுப்புனேன் விஜய் தம்பிக்காக வாங்கிட்டு வந்தியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்னம்மா என்ன உனக்கு பிரச்சனை இப்போது, விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு அவருக்காக எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லி இவர்கிட்ட சொல்லி வச்சுட்டு இருக்க, இவர்னா இந்த வீட்டோட வேலைக்காரனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி கங்கா இப்படி பேசுகிற, நம்ம தம்பி நம்ம குமரன் தம்பி சின்ன வயசுலேருந்தே இந்த வீட்டில் வளர்ந்து வளர்ந்த தம்பி, அந்த ஒரு உரிமையில தான் சொன்னேன், அதுக்காக அத்துமீறி போவியா நீ, என் புருஷனுக்கான மரியாதையை நீ கொடுக்கல அப்படின்னா உன்கிட்டயுமே நான் சண்டைக்கு வருவோம்மா, அது இதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இனிமே எதுவும் சொல்கிற வேலை வச்சுக்காத. என்னடி கங்கா இப்படி சிடுசிடுன்னு இருக்க, கடையில் ஏதாவது பிரச்சனையாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீதாம்மா பிரச்சனை, விஜயை மட்டும் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்க, ஆனால் என் புருஷனை தரையில் போட்டு மிதிக்கிற, ஒரு கண்ணில் வெண்ணையையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாமையும் வைக்கிற கணக்காக தானே நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏ கங்கா என்னமோ தெரியலடி, நீ ரொம்ப கோவமா இருக்க போல, நான் என்னமோ நினச்சி சொன்னேன், நீ என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருக்க, போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க நம்ம சாரதா. இப்போது எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இரும்புறாங்க. உடனே நம்ம சாரதா போயிட்டு தலையில் தட்டி கொடுத்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க.
அதே சமயத்தில் நம்ம குமரனும் அதாவது இரும்புறாங்க. நம்ம விஜயை வந்து தட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம குமரனை கவனிக்க முடியல நம்ம சாரதாவால். உடனே கங்காவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. ஆனால் அதை வெளியில் யார்கிட்டையுமே காட்டிக்காம குமரனுக்கு போயிட்டு தலையில் தட்டி விடுறாங்க, தண்ணியுமே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவுக்கு சுத்தமாக சாப்பாடு இறங்கவே இல்லை. ஏன்னா வீட்டில் நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. எல்லா எல்லா மரியாதையுமே விஜய்க்கு மட்டும்தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கவும் கங்கா முகம் மட்டும் சரியில்லை. இதை வந்து நம்ம காவேரி வந்து கவனிக்கிறாங்க. ஏய்க்கா உன் முகமே சரியில்லை, ஏதாவது உடம்பு முடியலையா, தலைவலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க நம்ம கங்கா. அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி கங்காவை பற்றின யோசனையே, அக்காவோட முகமே சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அக்கா மனசுக்குள்ளே ஏதோ வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கா போல, நம்ம என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவோட ரூமுக்கு போயிட்டு, அக்கா உன் முகமே சரியில்லைக்கா, நான் வந்ததுலேருந்தே கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னாச்சுக்கா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ போ, நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி துரத்துறதுக்குவே பார்க்குறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் வந்து கங்கா காவேரி ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கீங்களா, உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ வாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஏன் நீங்கள் தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகமே சரியில்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கங்கா கிட்ட கேட்கவும், கங்கா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏய் என்ன கங்கா என்னாச்சு, விஜய் தம்பி ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, உட்கார சொல்ல மாட்டியா தம்பி, நீங்கள் உட்காருங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் நம்ம கங்காவுக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. ஆமாம் இவர் கொஞ்ச நேரம் நின்றாலுமே அப்படியே ஒரு அடி குறைஞ்சிருவாரு பாரு, அம்மா நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கம்மா, என்னால் சத்தியமாக அடக்கிக்கவே முடியல, என்னைக்காவது ஒரு நாள் நான் எடுத்தறிஞ்சு பேசிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, சரி அவங்க ஏதோ டயர்டாக இருக்காங்க போல், காவேரி வா நம்ம போய் தூங்குவோம், காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இங்கே நம்ம கங்கா எந்திரிச்சுமே கடைக்கு போகிறதுக்காக கிளம்புறாங்க. உடனே இங்கே நம்ம சாரதா கங்கா கங்கான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா காலையிலே கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் வாடி, கிச்சனில் நான் ஒருத்தியாக உரையாடிக்கிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் காவேரி இருக்கால, காவேரி கர்ப்பமாக இருக்காடி, அப்போது நான் மட்டும் கர்ப்பமாக இல்லையா, நான் மட்டும் சும்மாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி இப்படியெல்லாம் பேசுகிற, நான் பெரிய பெரிய வேலையெல்லாம் வைக்க மாட்டேன்டி, இந்த தக்காளியையும் வெங்காயத்தை மட்டும் நறுக்கி கொடுத்துட்றீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மா எனக்கு கடையில் நிறைய வேலை இருக்குது, தேவையில்லாமல் என்கிட்ட வேலை வச்சு என்னை கொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி போடி, எப்போ பாரு சிறு சிறுன்னு பேசிக்கிட்டு இருக்க, நான் குமரன் தம்பிக்கிட்ட சொல்கிறேன். என்னம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை, குமரன் தம்பி குமரன் தம்பின்னு சொல்லிட்டு வேலைக்கு மட்டும் அவரை கூட்டுக்கிட்டே இருக்க, என்ன அவர்னா அடிமையா இந்த வீட்டில், அவரெல்லாம் எந்த வேலையும் செய்ய முடியாதுமா, நாங்கள் கடைக்கு போகணும், கடையில் நான் தலைக்கு மேலே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எதுக்குடி இப்படி சத்தமாக்கு பேசுகிற, விஜய் தம்பி காதுல இது விழுந்துட போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் சொல்கிறாங்க. விழுந்தா என்னப்பா, இப்போ என்ன என்ன பிரச்சனை, அப்படியே அவர்னா பெரிய மைசூர் மகாராஜாவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசவும், ஏய் கங்கா உனக்கு என்னடி ஆச்சு, நேற்றுலேருந்து நீ சரியே இல்லை. ஆமாம்மா நான் சரியில்லை தான், நீ விஜய்க்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்குற, என் புருஷனுக்கு எங்கே மரியாதை கொடுக்குற, வேலை வேலைன்னு சொல்லிட்டு அவரை அசிங்கப்படுத்திக்கிட்டு தானே இருக்க. ஏய் கங்கா நான் அப்படி எந்த ஒரு தப்பான எண்ணத்துலையும் செய்யல சொல்லலடி அவனுக்கு, நான் அப்பத்துலேருந்தே கு குமரன் தம்பிக்கு தானே எல்லா எல்லா பொருளையுமே கடையில் வாங்கிட்டார் சொல்லி வேலை சொல்லுவேன், இது என்னடி நீ புதுசாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருமா, இத்தனை நாள் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது, என்னைக்கு விஜய் வந்தாரோ அன்னைக்குலேருந்து உன்னுடைய நடவடிக்கை எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, எனக்கு இங்கே இருக்கவும் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் காவேரி வராங்க. என்னக்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம சாரதா சொல்கிறாங்க, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காடி, சிடு சிடுன்னு விழறான், குமரன் தம்பிக்கு எந்த வேலையும் வைக்கக்கூடாதான் அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிக்கிட்டு இருக்கா. உடனே காவேரி இருந்துட்டு, அக்கா என்னக்கா பிரச்சனை, குமரன் மாமா கிட்ட தானே அம்மா எல்லாமே சொல்லும், ஏன் இதை நீ தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாடி உன் புருஷன் மட்டும் நல்லா சொகுசாக இருக்கட்டும், என் புருஷன் மட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா, எல்லா மரியாதையும் உன் புருஷனுக்கு தான் கிடைக்குது, என் புருஷனை வேலைக்கார மாதிரி தான் அம்மா நடத்துது, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல காவேரி, எனக்கு இதை உன்கிட்ட சொல்கிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை, ஏன்னா சொல்லாமல் இருந்தால் நீங்கள் மேலும் மேலும் என் புருஷனை அசிங்கப்படுத்த தானே செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் யாரும் அப்படி நினைக்கவே இல்லைக்கா, எனக்கு நல்லா தெரியும்டி நீங்கள் நினைக்கிறீங்களா நினைக்கலையான்னு சொல்லிட்டு, இங்கே பாரு காவேரி நீ எனக்கு கடைக்கு போகணும், சும்மா தேவையில்லாமல் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக குமரனை கூட்டிக்கிட்டு இங்கே கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம அதாவது கங்காவும் கங்கா வந்து போயிடுறாங்க. இப்போது சாரதா வந்து, என்ன காவேரி கங்கா வந்து சரியில்லடி, ரெண்டு மூணு நாளாவே அவள் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கா, இங்கே பாருமா நான் அதுக்கு தான் உன்கிட்ட சொன்னேன், நீ எந்த வேலையும் குமரன் மாமாவுக்கு வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கொஞ்ச ரெண்டு மூணு நாளாவே நானும் அக்காவோட முகத்தை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், அக்காவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுல்ல, அன்னைக்கு கூட மட்டன் சுக்காவே ஏதோ மட்டன் குழம்பு வைக்க சொல்லி அக்கா கேட்டுச்சு குமரன் மாமாக்காக, ஆனால் நீ தான் வேண்டாம் விஜய் ஏதோ டயட்டில் இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்ட, அப்போவே அக்காவோட முகம் மாறி போச்சு, நான் அதனால தான் சொன்னேன், இங்கே பாருமா அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோமா, அவள் வயிற்றுல குழந்தை இருக்குல்ல, அவளை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கோமா, நீ விஜய்க்காக நீ எதுவுமே குமரன் மாமா கிட்ட சொல்லவே சொல்லாத சரியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து இங்கே சாரதா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, என்ன இந்த கங்காக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, எதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, என் ப பித்தது பிடிச்சி போச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே கங்கா கடையில் பயங்கர கோவமாக இருக்காங்க. இங்கே குமரன் இருந்துட்டு, ஏன் கங்கா எதுக்காக நீ இவ்வளோ கோவப்படுற, வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அதெல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் எதுவும் என்கிட்ட சொல்லாதீங்க, நான் சொல்கிற பேச்சு கேட்டுக்கிட்டு நீ நீங்கள் நடந்தீங்க அப்படின்னாவே அதுவே போதும், நான் சொல்கிற பேச்சு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கண்டிப்பாக கேட்பேன் கங்கா, ஏன் நீ இவ்வளோ ப்ரெஷர் ஆகுற, இதெல்லாம் அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எல்லாம் அவசியம் இருக்குங்க, உங்களுக்கான எல்லா ஒரு சௌரியமும் உங்களுக்கான மரியாதையும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக மட்டும்தான் நான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கேன். அது தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு லூசுத்தனமாக ஏதாவது பண்ணி வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிக்கிட்டு இருக்கவும் கரெக்டாக அங்கே தான் அப்போ தான் விஜயும் காவேரியும் வந்து நிற்கிறாங்க. அக்கா நீ வீட்டில் இருந்து கோச்சிட்டே வந்துட்ட, சாப்பிடாம வந்துட்ட, அதனால தான் சாப்பாடு கொண்டு வந்தேன், சாப்பிடு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிடுவோம். உடனே கங்கா இருந்துட்டு எதுக்குடி உனக்கு சிரமம், எனக்கு வேண்டாடி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்னங்க நீங்கள் காவேரி உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, அதை நீ நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி சொல்லவும் ஏ அப்படியே நம்ம கங்கா வந்து எதுவுமே பேச முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி திக்கி திண்டாடுறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிரச்சனையாக்கா, நாங்கள் நாங்கள் கிளம்பிடுறோங்க்கா, நீ கவலைப்படாதுக்கா, நீ நீயும் குமரன் மாமா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக இருங்க அப்படி. உடனே கங்கா இருந்துட்டு என்ன காவேரி, என்ன என்ன உன்னுடைய எதிரியாக பார்க்குறியா நீ, நான் என்ன உன்னை வீட்டை விட்டு போவா சொன்னேன், நான் பாட்டுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் கடைக்கு தானே கிளம்பி வந்தேன், இப்போது புதுசாக என் மேலே பழிய போட்டுட்டு நீ அந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறியா, வீட்டை விட்டு கிளம்பணும் அங்கே இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தோணுச்சு அப்படின்னா நீ ஏன் போக வேண்டியது தானே, என் மேலே பழியை போட்டுட்டு போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்கவும், ஐயோ அக்கா என்னக்கா தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிற, என்னவோ தெரியலக்கா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குக்கா, நீ இப்படியெல்லாம் பேசாதக்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுகுற மாதிரி பேசுகிறாங்க. ஏ காவேரி அழுகாதடி, நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னமோ தெரியல ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் யார்கிட்ட கொட்டுறதுன்னு தெரியாமல் உங்ககிட்டலாம் பே அப்படியெல்லாம் பேசிட்டேன், அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காதடி, நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு என்னடி பிரச்சனை வரப்போகுது, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லடி, நீ சந்தோஷமாக இருடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க கங்கா, இங்கே பாரு காவேரி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் எப்போவுமே பிரியக்கூடாது, தயவு செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அந்த பிரச்சனையை வந்து விஜய் முடிச்சு வைக்கிறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம விஜய் நம்ம காவேரி கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க செக்கப்புக்காக. அதுக்கப்புறம் டோக்கன் வாங்கிட்டு ரொம்ப நேரமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே டெலிவரி அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் வராங்க. அதே சமயம் டெலிவரி ஆனவங்களுமே கையில் குழந்தையோடு வராங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க நமக்கும் இப்படி தாங்க குழந்த பிறக்கும், நம்மளும் இப்படி குழந்தைக்காக ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு நம்ம குழந்தைய தூக்கிக்கிட்டு வருவோம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நர்ஸ் வந்து நீங்கள் தான் காவேரியா, உங்களை டாக்டர் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் விஜயும் இங்கே ஸ்கேனுக்காக இங்கே டாக்டர்கிட்ட செக்கப் போகிறாங்க. டாக்டருமே நீங்கள் எல்லா டேப்லெட்டுமே ரெகுலராக எடுத்துக்கிறீங்களா, நல்லா சாப்பிட்றீங்களா, ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸை சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஓகே தான்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஸ்கேனில் நம்ம காவேரியோட குழந்தைய பார்க்குறாங்க. விஜயுமே பார்க்கவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி அங்கே பாரு, நம்ம குழந்தையோட கை தெரியுது, கால் இருக்குது, குழந்தை குப்புற படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஃபோஸ் போஸில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் முடிஞ்சதுமே இங்கே டாக்டர் வந்து குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது, ரெகுலராக நீங்கள் கண்டினியூவாக நல்லா அதாவது ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிட்ணும், ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிட்ணும், வெஜிடபிள்ஸுமே சேர்த்திக்கணும், அடிக்கடிக்கு நிறைய தண்ணி குடிக்கணும், அதுதான் ரொம்பவே மெயின். டேப்லெட்ஸுமே ம மறக்காமல் டைமுக்கு போட்டுருங்க சரிங்களா, கொஞ்ச நேரம் சின்னதாக வாக் போங்க, அவ்வளோதான். இப்படி நீங்கள் அதாவது உங்கள் குழந்தைக்காக நீங்கள் உங்களை நல்லா கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும் விஜய் இருந்துட்டு டாக்டர் அதெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க, காவேரியெல்லாம் கவனிச்சிக்கணும்னு அவசியமே இல்லை, அவளை அவளை கஷ்டப்படுத்திக்கணும்னு அவசியமும் இல்லை, ஏன்னா நான் இருக்கனே அவளை பார்த்துக்கிறதுக்காக, அவளை தரையில் நடக்க விடாமல் அவ்வளோ பத்திரமாவும் கேர் எடுத்து பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், அதுக்காக தரையில் நடக்க விடாமல் பண்ணிட போகிறீங்க, நடக்கிறது ரொம்ப ரொம்ப மிக மிக அவசியங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வர வழியில் காவேரி நம்ம ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாங்க, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை சாப்பிட்றாங்க. இப்போது விஜய் சொல்கிறாங்க, இப்படி ஹோட்டல்லலாம் அடிக்கடிக்கு சாப்பிடக்கூடாது காவேரி, இதெல்லாம் குழந்தைக்கு ஒத்துக்காது சரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு தாங்க சாப்பிட்றோம், இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி சாப்பிட்டு முடிச்சா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே நம்ம சாரதா வந்து குழந்தை எப்படி இருக்குது, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எங் இப்போலாம் நம்ம சாரதா வந்து அவ்வளோவா நம்ம கங்காவை கவனிச்சிக்கவே கவனிச்சுக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்து அக்கா உனக்கு எப்போக்கா செக்கப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டு நாள் கழித்து செக்கப் போகணும்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா, நீ செக்கப் போகும்போது என்னையும் கூப்பிடுக்கா, நானும் உன் குழந்தைய பார்க்கணும், எனக்கும் ஆசையாக இருக்குது, குட்டி கங்கா அக்காவா இல்லை குட்டி குமரன் மாமாவான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ சரிடி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு இங்கே நிவன் வந்து பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே யமுனா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிவன் வரணும் வ வரத்துக்காக. அதுக்கப்புறம் இங்கே நிவன் வந்ததுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க ரொம்பவே திண்டாடுறாங்க, அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு சுய நினைவே இல்லை, அந்த அளவுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. உடனே யமுனா இருந்துட்டு என்னங்க குடிச்சிருக்கீங்களா, எதுக்காக குடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏய் நான் எதுக்காகவோ குடிக்கிறேன், உனக்கு என்னடி, அதெல்லாம் நீ கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு என்னங்க உங்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, நீ தாண்டி பிரச்சனை, நீ மட்டும்தான் பிரச்சனை, நீ இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காது, அப்போது காவேரி வந்தானா சந்தோஷமாக இருப்பீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், பாத்தியா உன் புத்தி எப்போவுமே இப்படி தாண்டி போகும், நீ இப்படி இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை சரியே ஆகாது, நம்மளுக்குள்ள எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் நீடிக்கவும் நீடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, இனிமேல் குடிச்சிட்டு வந்தீங்க அவ்வளோதான், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் சோஃபா மேலேயே இங்கே நம் நிவின் வந்து சாப்பிடாம கூட அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. யமுனாவுக்கு ரொம்பவே கவலை, இப்படி ஆயிடுச்சே, நிவினை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாகவே போகலையே, இப்படியே சந்தேகத்தோடையும் அதே மாதிரி நிவின் வந்து நம்மளை புரிஞ்சுக்காமலேயே இப்படியே நம்ம லைஃப் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவினுக்கு போர்வையெல்லாம் போத்தி விட்டுட்டு இங்கே யமுனாவுமே சாப்பிடாம படுத்து தூங்கிடுறாங்க. இன்னொரு சைடு எங்கள் தாத்தாவும் பாட்டியும் விஜயை நினச்சி ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ராதா இருந்துட்டு தாத்தா பாட்டியை கவனிச்சுக்கிறாங்க. அதே சைடு அதாவது அதே சமயம் ராதாவுமே யோசிக்கிறாங்க, அதான் விஜய் இனிமேல் இங்கே வரமாட்டான்னு ஆகிப்போச்சு, இங்கே இருக்கிற சொத்து பத்து எல்லாமே அஜய்க்கு தானே சேரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போது தாத்தா பாட்டிக்கிட்டையுமே சொல்கிறாங்க, அம்மா நான் அஜய் இந்த வீட்டுக்கு வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாத்தா இருந்துட்டு வேண்டவே வேண்டாமா, அஜய் இந்த வீட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னா அந்த ராகினியும் வந்துடுவா, ராகினி வந்தால் கூடவே அந்த பசுபதியும் வந்துடுவாங்க, அவங்க அதை இதை பண்ணி நம்ம சொத்தை அவங்க பிடுங்க பார்ப்பாங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் என்ன என்னப்பா இப்படி பேசுகிறீங்க, விஜய் தான் நம்ம வீட்டை விட்டு போயிட்டான், இந்த சொத்து பத்துன்னு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டான், இப்போது இந்த சொத்தெல்லாம் யாருக்கு போய் சேரும், அதுக்கப்புறம் அஜய் தானே இருக்கான், அஜய்க்கு தானே போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யாரும்மா சொன்னது, என்னதான் விஜய் சொத்து வேணான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு போயிருந்தாலுமே அதெல்லாம் அவனுக்கு தான்மா போய் சேரும், அது எப்படி நீ சொல்லலாம், இல்லவே இல்லை, அஜய்க்கெல்லாம் இல்லை, இது அவனோட சொத்து, என்னைக்கு இருந்தாலும் விஜய்க்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்லவும். உடனே ராதா இருந்துட்டு என்ன தா என்னப்பா அப்போது உங்களுக்கு என் பையன் அஜய் மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல, எனக்கு தெரியும் விஜய் தான் உங்களுக்கு எல்லாமே, ஏன்னா விஜய்கிட்ட தான் அவ்வளோவும் சொத்து இருக்குது, அஜய்கிட்ட என்ன இருக்குது, அவன் உங்களை என்ன போய் பார்த்துட்டு போகிறான், அதனால தானே விஜய் பக்கமே நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன ராதா இப்படியெல்லாம் பேசுகிற, இப்படியெல்லாம் நாங்கள் என்றைக்குமே நினச்சது கிடையாது, இந்த சொத்து எல்லாமே விஜயோடது, அதனால் மட்டும்தான் அவனுக்கானது அப்படின்னு சொல்லி சொல்கிறேனே தவிர அஜய் மேலே எந்த ஒரு அக்கறையும் இல்லாமலாம் போகல அப்படின்ற மாதிரி சொல்லவும். அப்போது அஜய் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்குது அப்படின்னா இந்த சொத்தை எல்லாத்தையுமே அஜய் மேலே எழுதி வைங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம பாட்டிமாவுமே, ஏய் ராதா என்னடி என்ன பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பார் புத்தி கிட்டத்தனமாக இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் நடக்காது, இந்த சொத்து எல்லாமே விஜய்க்கு தான் சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே அன்பரசு அதாவது ராதாவோட ஹஸ்பண்ட் வந்து, பாத்தியா ராதா, என்னைக்கு இருந்தாலும் உன்னையும் நம்ம பையனையும் என்னையும் நடுத்தெருவில் தான் இவங்க விடுவாங்க, இவங்கள நம்பியெல்லாம் நீ எதுவுமே பண்ணாத, விஜய் தான் அவங்களுக்கு எல்லாமே, அஜயும் அவங்களுக்கு பேரன் தானே, ஆனால் அஜய்க்கு எந்த ஒரு நல்லதையுமே அவங்க யோசிக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும், இது எப்போவோ தெரியும், அதனால தான் அஜய்க்கு அஜய்க்கு ஏதாவது இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் போராடிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அவனை நடுத்தெருவில் தான் லாஸ்ட்டில் விட போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பரசுமே ஏற்றி விட இங்கே நம்ம தாத்தாவும் பாட்டியும் இங்கே ரா பாரு ராதா, நம் அதாவது விஜய்க்கு தான் இந்த சொத்தெல்லாம் சேரணும். அதே சமயம் விஜய் வந்து அஜயை அப்படியே ஒன்றும் இல்லாமலாம் விட போகிறது கிடையாது. கண்டிப்பாக விஜய் அஜயை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவான். அவன் ராகினி கூட சேர்ந்துக்கிட்டு அஜய் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கவும் ராதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. எப்படியாவது இந்த சொத்தை எல்லாத்தையுமே நம்ம அஜய் பேருக்கு மாற்றி ஆகணுன்ற மாதிரி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இனி என்னெல்லாம் ட்விஸ்ட் வரப்போகுதோ அதை எல்லாத்தையுமே நம்ம காத்திருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.